Hello squad, welcome to S K D squad YouTube channel. இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஜோ வந்து ரொம்ப நாள் ஊருக்கு போயிட்டா. ஊருக்கு போயிட்டு இப்போ தான் வந்திருக்கா. ஸோ அதனால் அவளோட சேர்ந்து இன்றைக்கி வந்து நம்ம வெளியே வந்து ஒரு ஹோட்டல் போக போகிறோம். ஹோட்டல் போயிட்டு
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அங்கே போய் சும்மா ஏதாவது அப்படியே சாப்பிட்டுட்டு, ஏன்னா நானும் அவ்வளோ ரெஸ்டாரண்ட் போயிட்டு ரொம்ப நாள் ஆச்சு. முன்னாடிலாம் நாங்கள் ரெண்டு பேரும் எப்பப்போ ரெஸ்டாரண்ட்லேயே தான் கிடப்போம். இப்போ வந்து அங்கே போய் ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அதுவும் ஒரு விதமான நாங்கள் அடிக்கடி போகக்கூடிய ரெஸ்டாரண்ட் தான். அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு மறுபடியும் மறுபடியும் போய் அங்கே என்ன ஃபன் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
நம்ம தௌஃபிகாவை பிக்கப் பண்ண போகிறோம். போய் அவளை பிக்கப் பண்ணிட்டு
தௌஃபி தான் அடிக்கிறா.
எங்க நிற்கிறா?
வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா நம்மளோட திருமங்கலத்தோட ஸ்பெஷல் மோஜோக்கு. தௌஃபி செருப்பை கீழே போட்டா. நீட்டான ஒரு ஆம்பியன்ஸோடு வந்திருக்கு. ஸோ இந்த டேபிளில் தான் உட்கார போகிறோம். ஏ வந்தாச்சு. ஜோ ஹாய் சொல்லு. ஹண்ட்ரட் கால் வரல. வந்த அப்புறம் தான் என்ன ஆர்டர் ஆர்டர் பண்ண போகிறோன்றதை பார்ப்போம்.
மெனு கார்டு கொடுத்துட்டாங்க. ஆர்டர் போட்டிருக்கோம். ஆர்டர் வர பத்து நிமிஷம் ஆகுமா பார்ப்போம். இன்னைக்கு தான் நமக்கு கிராஜுவேஷன் டே. நம்ம காலையில கிராஜுவேஷன் முடிச்சுட்டு நைட் சோறு தின்ன வந்திருக்கோம். அப்போ பார்த்துக்கோங்க எவ்வளோ பசியில் இருந்திருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு வெளியே வந்து சாப்பிட்டு. ஸோ இன்னைக்கு வெளியே வந்து சாப்பிட்ருக்கோம். ஓகே ஓகே என்ன ஆர்டர் போட்டோம் அப்படின்னா chicken burger, sandwich, fried rice, fried chicken,
மறந்துட்டியா?
ஆ இது நான் வெஜ்ஜு சாண்ட்விட்சு
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இன்னும் ஆர்டர் போட்டிருக்கோம். பாப்போம் என்னன்னு. முத முதல்ல சிக்கன் ரைஸ் கொண்டு வந்துட்டாங்க. இதை சாப்பிடுவோம் ஃபர்ஸ்ட். ஹேண்ட் வாஷ் பண்ணணும். முதல்ல சிக்கன் ரைஸ் சாப்பிட போறோம். அளவான சிக்கன் ரைஸ்,
அளவுக்கு மீறி
அளவான சாஸ்,
ஏய் சாப்பிட்டு இருக்கா ஓட்டல.
லைட்டாக பெரட்டி. எப்படி இருக்கு டேஸ்ட், எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
என்னோட இது கழுவாம இருக்கு. எனக்கு சோறு போடுறேன். ஏய் ஓடி கழுவி போடா. போச்சு பேசுற ரெக்கார்ட் ஆயிடுச்சு.
டேஸ்ட் நல்லா இருக்கு, நீட்டாக தான் இருக்கு. சாண்ட்விச் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கார்ன் சீசி சாண்ட்விச்
லாஸ்டா கேண்டீன் கிட்ட எடுத்த.
ஃபர்ஸ்ட் வந்து கார்ன் சீசி சாண்ட்விச். அடுத்ததாக பர்கர்.
ஏய் ஆனியன்
அடாடாடாடாடாடா, என்ன வடையா, மசால் வடை, மசால் வடையா.
சாண்ட்விச்சும் நல்லா இருக்கு, பர்கரும் நல்லா இருக்கு. சரி, ஃப்ரைட் சிக்கன் பா செம்ம சூடு.
வேற என்ன வாங்கிருக்க?
இதுதான் சூடா இருக்கு லைட்டா.
அவ்வளவுதானா?
லைட்டா சூடா இருக்கிறதுனால டேஸ்ட் தெரியல. ஆறுனதுக்கு அப்புறம் சாப்பிட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு டீசெண்டா. இது எல்லாத்தையும் முடிச்சு ஆறு தின்ட்டு வரேன். யாஸ் மொஜிட்டோ மொஜிட்டோ வந்திருக்கு. அங்க ஒரு நாய் மொஜிட்டோ எல்லாத்தையும் கூட்டு குடுத்துட்டு மொஜிட்டோ குடிச்சிட்டு உட்காந்துருக்கு.
இது ப்ளூ கரண்டா பிளாக் கரண்டான்றா?
எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு அந்த மொஜிட்டோ குடிக்கும் போது சர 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 சரன்னு ரோட் ஃபெயில். என்னடா அது திடீர்னு புகையா வருது?
திருவிளையாடல் சரஸ்வதி சபதம் படத்துல வர்ற மாதிரி ஒரே பனிமூட்டமா இருக்கு. அப்படின்னா சொர்க்கத்துக்கு வந்திருக்கமா?
அதாவது தௌஃபி வந்து பிளாக் கரண்ட் மொஜிட்டோ தான் வேணும்னு அடம் முடிச்சு அழுது வாங்கினா அது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணுவோம்.
நல்லாவே இல்ல, மூஞ்சில ஊத்திடுறாங்க.
ஆரஞ்சு ஜூஸ் ஆச்சு, இது கிரேப்.
எடுத்து மூஞ்சில ஊத்தி விட்டுறா.
இந்த ரெண்டு ரூபா பாப்பின்ஸ் மிட்டாயில கிரேப் மிட்டாய் இருக்கும்ல, அந்த டேஸ்ட் இருக்கு.
அதுதான் அந்த இதை விட இது இது கேவலமா இருக்கா? ஆமா, இதாவது
நிஜமாவே கேவலமா தான் இருக்கு. மொஜிட்டோல ப்ளூ மொஜிட்டோ கம்ம பிடிக்கிறவங்க எல்லாம் ப்ளூ கலர்ல கம்ம ஹார்ட் கமெண்ட் பண்ணுங்க. ஒயலட் கலர் மொஜிட்டோ பிடிக்கிறவங்க இந்த கிரேப் கலர்ல கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, யாருக்கு யார் என்ன மொஜிட்டோ அதிகமா பிடிச்சிருக்குன்றத பாப்போம். ஏ தெரியா, நல்லா சாப்பிட்டியா? நீ நல்லா சாப்பிட்டியா? ஏன் வந்து எதுக்கு வந்தே தெரியாம சோறு தின்னுட்டு உட்காந்துருக்க. அவுட்புட் பிஃபோர் ஆஃப்டர் தான். ஃபுல்லா சாப்பிட்டுட்டு எப்படி உட்காந்துருக்கோம் பாருங்க. வரமாட்டுது. சரி, கை கழுவுவோம். Hand wash. Mic சாப்பிட்டு முடிச்சாச்சு, பில்லு பே பண்ண போறோம் வாங்க.
ம் வந்துட்டேன் பாய்.
வயிறு ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அவ்வளோதான், இனி வீட்டுக்கு போக போறோம். ஃபுல்லா சரியான ஒரு சாப்பாடு, நகர முடியல.
சாப்பிட்டாச்சு.
இவங்களை வச்சு நான் வண்டி வேற ஓட்டணும். இனி வீட்டுக்கு போயிட்டு ஃபன் பண்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
சரி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய், thank you.
Bye, thank you.